Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த 2-3 வீடியோக்களில் சில விஷயங்கள் நான் வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து Jailer 2 அந்த படத்தோட அப்டேட்ஸ் இது. அந்த படத்தில் Balakrishna முக்கியமான வேடத்தில் நடிக்கிறார் அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருந்தோம். அது அண்மையில் உறுதிப்படுத்தப்பட்டது. இப்போ 20 தினங்களுக்கு முன்பு வந்து Balakrishna வுக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிறது உள்ளிட்ட தகவல்களை வந்து முக்கியமான செய்தியவே வந்து எல்லா மீடியாக்களும் வந்து வெளியிட்டுறதை நீங்கள் பார்க்க முடியும். 50 கோடி அவருக்கு சம்பளம் கேட்டார். அதை தர Sun Pictures நிறுவனம் வந்து ஒப்புக்குச்சு. அவருக்கு 50 கோடி கொடுத்து அந்த பாத்திரத்தில் அவரை நடிக்க வைக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. அஃபிஷியல் கிடையாது அது. 50 கோடி அவங்க கொடுக்குறாங்கன்றதோ அல்லது அவர் கேட்டாருங்கிறதோ வந்து அஃபிஷியல் கிடையாது. ஆனால் Balakrishna தான் அந்த படத்தில் நடிக்கிறாரு. அதற்கு அவருக்கு மிகப்பெரிய தொகை சம்பளமாக கொடுக்குறாங்க. அதே போல் இந்த படத்தினுடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கும், ஹைதராபாத்தில் தொடங்கும்னு பல பேர் வந்து கதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம திரும்பவும் வந்து இது கேரளாவில் தான் அந்த படப்பிடிப்பு தொடரப்போகுது, குறிப்பாக கோழிக்கோட்டில் இந்த படப்பிடிப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது எதனாலன்னா ஏற்கனவே Nelson வந்து 3 இடங்களில் வந்து கேரளாவில் 3 பகுதிகளில் அவர் ஷூட்டிங் நடத்துறதுக்கான இடத்தை வந்து தேர்வு செஞ்சு வச்சிருந்தார். அதில் ஒன்று தான் அந்த பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற அந்த அட்டப்பாடி அந்த பகுதியில் இப்போ நடந்தது. அதற்கடுத்து ஏற்கனவே கோழிக்கோட்டில் வந்து அவர் இடம் பார்த்து வச்சிருந்தாரு. ஸோ அந்த கோழிக்கோடு பகுதியில் இப்போ Jailer 2 படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்குது. இதை கடந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இந்த படப்பிடிப்பின் போது கேரளாவை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து அவரை போய் பார்த்துருக்காரு. அந்த படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதே போல் வந்து செட்டில் வந்து Balakrishna இருக்கிற மாதிரியான ஸ்டில்கள்லாம் கூட வெளியாகி இருக்கு. ஸோ ஜெயிலர் படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு இது கொஞ்சம் தீவிரமாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் தினங்கள் நடக்கும் அப்படின்னு தெரியுது. முக்கியமான காட்சிகள் எல்லாம் வந்து இங்கே படமாக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து Rajinikanth, எஸ் ஏ சூர்யா, ரம்யா கிருஷ்ணன் இவர்கள் தொடர்பான காட்சிகளெல்லாம் வந்து படமாக்கியிருந்தாங்க. இப்போ வந்து அதில் Balakrishna இணைஞ்சிருக்கார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு மிக முக்கியமான ஒரு செக்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த பகுதியை தான் வந்து அவங்க படப்பிடிப்பு நடத்த போகிறாங்க. Balakrishna வந்து கிட்டத்தட்ட 20 நாட்கள் ஷூட்டிங்க்கு டேட் கொடுத்துருந்தா சொல்கிறாங்க. ஸோ அந்த 20 நாட்கள்னா Balakrishna, Rajinikanth இது தொடர்புடைய அந்த கம்பைன்டு காட்சிகள் தான் வந்து தொடர்ச்சியாக அங்கே ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு தெரியுது. விரைவில் வந்து அதனுடைய இந்த 20 நாட்கள் இந்த படப்பிடிப்பு முடிந்த பிறகு மீண்டும் Rajinikanth அவர்கள் கூலி படத்தினுடைய சில காட்சிகளில் நடிப்பதற்கும் அதே போல் டப்பிங் பணிகள் எல்லாம் வந்து முடித்து கொடுப்பதற்குமான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் Jailer 2 படத்துடைய இப்போதைய அப்டேட்டு. அதில் இந்த கூலி படத்தினுடைய பிஸ்னஸ்ஸு அது எந்த மாதிரி எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
இப்போ கூடுதலாக அவருடைய 173வது படம், அதற்கான வேலைகளும் வந்து இன்னொரு பக்கம் ஜோராக நடந்துகிட்டு இருக்கு. இயக்குனரை வந்து அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி அந்த 173வது படத்துக்காக வந்து Rajinikanth அவர்கள் அவர் ரெடி ஆகிட்டு வர்றாரு. அந்த பக்கம் படப்பிடிப்பு குழு, அந்த அதாவது படக்குழு என்ன, அதே போல் முக்கியமான அந்த டெக்னீஷியன்ஸ் யார், இது எல்லாம் வந்து தீர்மானிக்கிற வேலைகளில் வந்து அவங்க தீவிரமாக இருக்காங்க. ஐசரி கணேஷ் தயாரிக்கிறாரு. தலைவர் 173ங்கிறது வந்து அதுவும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற ஒரு பெரிய படமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அடுத்து வந்து ரஜினியினுடைய அந்த பொன்விழா தொடர்பான சில விஷயங்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2 ஆண்டுகள்னு வச்சுக்கலாம், ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரஜினியினுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த சோளிங்கர் ரவி, அவங்களுக்கெல்லாம் பழகிய பழக்கமானவர், ரசிகர்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர். சோளிங்கர் ரவி வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதாவது ரஜினிக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு விழா, அதுக்கு பேர். ஏன்னா ரஜினி வந்து ஒரு மிகச்சிறந்த என்டர்டெய்னரு, நமக்கு 50 ஆண்டுகளாக ஒரு சிறந்த பொழுதுபோக்காளராக இருந்து நம்ம எல்லாம் மகிழ்வித்து கொண்டிருக்கிற அந்த மாபெரும் கலைஞனுக்கு நம்ம ஒரு நன்றி அறிவிப்பு செய்யணும். ஏன்னா அவரை பாராட்டுறது அல்லது அந்த மாதிரி விழா எடுக்கிறது வந்து நமக்கு சரியாக வராது, அது வந்து நடத்த வேண்டியவங்க வேற. நம்ம ரசிகர்களாகி நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம பாராட்டு விழா நடத்த முடியாது. மாறாக அந்த மகத்தான கலைஞருக்கு ஒரு நன்றி அறிவிப்பை நம்ம வந்து செய்யணும், அதற்கு வந்து ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சோளிங்கர் ரவி ஒரு பல முயற்சிகள் எடுத்தார். அழைப்புதலெல்லாம் கூட அடிச்சிட்டாரு. நந்தனத்தில் இருக்கிற YMCA அந்த அரங்கத்தில், அதாவது திறந்த வெளி அரங்கம், அதில் கிட்டத்தட்ட 50,000 ரசிகர்கள் கலந்து கொள்ளும் அளவுக்கு ஏற்பாடுகளை செஞ்சு போலீஸ் அனுமதி பெற்று அழைப்புதல் எல்லோருக்கும் கொடுத்து எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு விழாவுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில தினங்கள் தான் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ன்ற மாதிரி இருக்கும்போது திடீரென்று ரஜினியிடமிருந்து அவருக்கு அழைப்பு, வணக்கண்ணா இப்போ நடத்தாத, நான் சொல்லும்போது நடத்திக்கலாம். இது ஏன்னா இப்போ நிறைய ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நான் கேள்விப்படுறேன். இது நீ 50,000 பேர் சொல்கிற, அது 5 லட்சம் பேருக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசாரணைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மால் ஒரு அசௌகரியம் சென்னை நகரத்துக்குள்ள நடக்குது, ரசிகர்களால் ஏதாவது ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு வந்துடும். அப்படியெல்லாம் இருந்தால் அது வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் அரசியலுக்கு வரப்போகிறதில்ல, அரசியலில் இல்லை. ஏன்னா அரசியலில் இருந்தால் இது அரசியலில் சகஜம், கட்சிகள் இப்படியெல்லாம் நடத்த சகஜம்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவர் அரசியலில் இல்லை, தனிப்பட்ட முறையில் எனக்காக ஒரு விழா எடுத்து அதனால் மக்களுக்கு ஒரு அசௌகரியம்னா அது சரியாக வராது, வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து ரஜினியோட முடிவாக இருந்தது. ரஜினி ரசிகர்கள் எப்பவுமே அவர் ஒரு வார்த்தை, அவர் ஒரு அப்படி கண்ணை காமிச்சா வந்து அவங்க செஞ்சு முடிக்கிற ஆட்கள். அது போல் அவர் வந்து வேண்டான்னு சொன்ன பிறகு வந்து அதை நடத்தினா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு பல லட்சம் ரூபாய் செலவு பண்ண பிறகு அந்த மாநாட்டை அப்படியே வந்து அமைதியாக வந்து விட்டுட்டாங்க. இன்னொரு நாள் பார்ப்போம், ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் இன்னொரு நாள் நடத்துறதுக்கு நான் அனுமதி தரேன், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு ரஜினியே சொன்னதால் இப்போ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி வச்சுட்டாங்க. இப்போது இந்த ஆண்டு அவரது 50வது பொன்விழா ஆண்டு வேற வருது. அப்போ தள்ளி பிச்சது எதுக்காகன்னா, இந்த பொன்விழா ஆண்டை வேணா கொண்டாடிக்கங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் பர்மிஷன் கொடுத்திருந்தார். அதனால் மீண்டும் அவரிடம் அனுமதி கேட்டு ஒரு பெரிய விழா நடத்தலாம் அப்படின்ற யோசனையில சோளிங்கர் ரவி இருக்காரு. அதற்கு பல, அதாவது ரசிகர் மன்றம், ஒட்டுமொத்த ரசிகர் மன்றம் வந்து அதுக்கு ஆதரவாக இருக்காங்க. இது கண்டிப்பாக பண்ணணும், அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா எடுக்கணும், அது பாராட்டு விழா, நன்றி அறிப்புல எப்படி வேணா இருக்கலாம். ப்ளஸ் வந்து அவருக்கு இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது, அந்த விருதை தர வேண்டும் என்று நம்ம வந்து வலியுறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. அது அண்மையில செய்தியில வந்துகிட்டு இருந்தது. ஆனா வந்து ரஜினிக்கு பாராட்டு விழா நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரையுலகில் யாராவது நினைக்கிறாங்களான்னா, யாராவது ஒரு சிலர் இருக்கும், வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த மாதிரி வீணா போனவங்க சிலருக்கு வேணா அப்படி இருக்கும். ஆனா உண்மையில் ரஜினியை மதிக்கிற, ரஜினியை வைத்து மிகப்பெரிய அளவில் வியாபாரம் பார்த்த பல நிறுவனங்கள், பல தயாரிப்பாளர்கள் அவருக்கு ஒரு பொன்விழா நடத்தணும், அந்த பொன்விழாவை சிறப்பாக செய்யணும். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த கலைஞருக்கும் கொண்டாடாத அளவுக்கு சிறப்பாக செய்யணும். கொண்டாடி இருக்காங்க. இப்போ கமல்ஹாசனுக்கு வந்து பொன்விழா கொண்டாடினாங்க, 60வது விழா கூட கொண்டாடினாங்க. ஏன்னா அவர் ரஜினிக்கு முன்பே 5 வயதிலே வந்து அவர் சினிமாவுக்கு வந்துட்டார். அதனால சினிமாவில் அவர் ரஜினிக்கு சீனியர், வயசுல ரஜினி அவருக்கு சீனியர், அது வேற. அதனால வந்து கமல்ஹாசனுக்கு வந்து கொண்டாடினாங்க. ஆனா அதை யார் செஞ்சதுன்னு சொன்னா ஒரு தனியார் நிறுவனம் செஞ்சது. விஜய் டிவிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் 2 முறை விழா எடுத்தது கமல்ஹாசனுக்கு. அது இரண்டையும் விஜய் டிவி தான் செஞ்சாங்க. அது ஒரு மூடிய அரங்கத்துக்குள்ள அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்களை கூப்பிட்டு வச்சு அது ஒரு நிகழ்ச்சி, அதாவது அவங்க டெலிவிஷன்ல ஒளிபரப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை வடிவமைச்சு அதை செஞ்சாங்க. அதை வந்து நம்ம ஒரு எல்லோரும் நடத்திய ஒரு யுனானிமஸான ஒரு பாராட்டு விழாவை நம்ம எடுத்துக்க முடியாது. அப்கோர்ஸ் அதில் ரஜினி எல்லாம் கலந்துக்கிட்டாருன்னா கூட ரஜினி வந்து நண்பர் என்ற முறையில் கலந்துக்கிட்டாரு. இன்னொன்று அந்த ஃபங்க்ஷனில் தான் வந்து ரஜினி சொன்னார், கமல்ஹாசன் எனக்கு திரையுலகில் அண்ணா, அவர் எனக்கு சீனியரு அப்படின்னா ரஜினி வந்து ரொம்ப பெருந்தன்மையாக பேசுனதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த முறை வந்து ரஜினிக்கு நடக்கிறது இது வரைக்கும் சினிமாவில் யாருக்கும் அந்த மாதிரி நடக்கலை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஓப்பன் அரங்கில், ஒரு ஓப்பன் கிரவுண்டில் மிகப்பெரிய அளவுக்கு மக்களை திரட்டி மக்கள் முன்னிலையில் அவருக்கு ஒரு பாராட்டு விழா, ஒரு நன்றி அறிவிப்பு விழா செய்யணும் அப்படிங்கிறது ரசிகர்கள் எல்லோருடைய ஏகோபித்த முடிவு. அதை வந்து அவங்க நிறைவேற்றுறதுக்கான வேலைகளை வந்து அவங்க இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பரபரப்பான செய்தியாக போய்கிட்டு இருக்கு. சில ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஆதங்கம் என்னன்னா, தலைவர் வந்து 50வது வருஷம் முடிஞ்சு போச்சாமே, இப்போ 51வது வருஷம் வந்துருச்சுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த Rajini 50 அப்படிங்கிறத முதல் முதலா இந்த ஊடகத்துல பேசுனது ஒரு தொடரா அந்த பேச்சுக்களை வெளியிட்டது எல்லாமே வந்து நான் தான் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஒரு இதாட ஆணவத்தோட சொல்ல, அதற்கான முன்னெடுப்பை முதல் முதலாக எடுத்தது வந்து நான் தான். வேற ஒரு யூடியூப் சேனலோடு சேர்ந்து Rajini 50 அப்படிங்கிற தலைப்பில் 100க்கும் அதிகமான பதிவுகளை வந்து வெளியிட்டிருக்கோம். ரஜினியினுடைய முதல் படத்திலிருந்து, இல்லை முதல் படத்துக்கு முன்பு அவர் திரைப்பட கல்லூரியில் நடிக்க வந்தார் பாருங்க. அந்த நடிக்க வந்த காலத்திலிருந்து அங்கே பாலச்சந்தர் கூட அவருக்கு ஏற்பட்ட அறிமுகத்திலிருந்து முதல் பட வாய்ப்பு வாங்கினதுலேருந்து இந்த கடைசி இப்போ வரைக்கும் லேட்டஸ்டாக வந்து ஜெயிலர் வேட்டையன் வரைக்கும் வந்து அவருடைய திரைப்படங்களுடைய சாதனை என்ன, அந்த படங்கள் எப்படி ரிலீஸ் ஆச்சு, ரிலீஸ் ஆனப்போ மக்கள் மனநிலை என்ன, எப்படி அதை கொண்டாடினாங்க, இது எல்லாத்தையுமே வந்து 100க்கும் அதிகமான வீடியோக்களாக அந்த ஒரு யூடியூப் சேனலில், OH சினிமாங்கிற யூடியூப் சேனலில் நானும் நண்பர் சுந்தரபுத்தனும் அதில் வந்து நாங்கள் பேசியிருக்கோம். இதை வந்து யாரும் யோசிப்பதற்கு முன்பே அல்லது யாரும் வீடியோவை வெளியிடுவதற்கு முன்பே 2 ஆண்டுகளாக, அதாவது 2023 இருந்தே அந்த வீடியோக்களை வந்து நாங்கள் வெளியிட்டோம். இப்போ வந்து அந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு 50 ஆண்டு வந்து முடிஞ்சிடல. அவருக்கு 50 ஆண்டுங்கிறது அந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி தான், அன்னைக்கு தான் வந்து தொடங்குது Rajini 50 அப்படிங்கிற அவருடைய திரையுலக பயணத்தினுடைய பொன்விழா நாள் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் தொடங்குது. ஏன்னா அன்னைக்கு தான் வந்து அந்த படம் அபூர்வ ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் அதுக்கு முன்னே ஒரு சினிமாவில் நடிக்க வந்த நாள்லேருந்தே கணக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. நீங்கள் இதை தான் பார்க்கணும். படம் ரிலீஸ் ஆன தேதியில தான் அவர் தமிழ்நாட்டுக்கு அறிமுகமாகிறாரு. இந்திய சினிமாவுக்கு இப்படி ஒரு Rajinikanth என்ற பேரில் ஒரு நட்சத்திரம் உருவானது வந்து அன்னைக்கு தான் தெரியுது. ஸோ நீங்கள் அதைத்தான் கணக்கில் எடுத்துக்கணும். 75 ஆகஸ்ட் 15, அதே போல் 2025 ஆகஸ்ட் 14 அப்படி நீங்கள் கணக்கு வச்சீங்கன்னா ரஜினியினுடைய பொன்விழாங்கிறது அன்னைக்கு தொடங்குது. 2026 வந்து அதே ஆகஸ்ட் மாதம் நிறைவுறுகிறது. அந்த 2 விஷயங்களையும் மனசில் வச்சு தான் இந்த பக்கம் கூலி, அந்த பக்கம் Jailer 2 உருவாகிட்டு இருக்கு. இதை நான் பல முறை சொல்லிட்டேன். இப்போ ரசிகர்கள் என்ன பண்ண போறாங்கன்னா, இதற்கு இணையாக அவர் படம் ரிலீஸ் ஆகுது கொண்டாட போறோம், அதை விட பல மடங்கு கொண்டாட்டமா ரசிகர்கள் அவருக்கு நடத்த போகிற அந்த பாராட்டு விழாவோ நன்றி அறிவிப்பு விழாவோ இருக்கணும் அப்படிங்கிறது எல்லோருடைய ஆவல். அது ஒரு ரசிகருடைய ஆவல் மட்டும் இல்லை, ஒரு நிர்வாகியுடைய ஆவல் மட்டும் இல்லை. சோளிங்கர் ரவிங்கிறவர் அதுக்கு இனிஷியேட் பண்ணாரு. இப்போ வந்து அது மிகப்பெரிய ஒரு விழாவா வந்து நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் கூடி வந்திருக்கு. விரைவில் அதை பற்றி வந்து அவங்க இன்னும் தெளிவான திட்டமிட்ட ஒரு அந்த செய்தியை வந்து அவங்க வெளியிடுவாங்க அப்படின்னு நம்பலாம். ரஜினியும் கூட வந்து அதற்கு அனுமதி தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு வந்து திரையுலகில் வந்து ஏன் பாராட்டு விழா நடத்தலை அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. ஒரு முறை இல்லை, கிட்டத்தட்ட 5 முறை ரஜினி கிட்ட இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. இது வந்து பல பெரியவர்கள், திரையுலக பெரியவர்கள்கிட்ட நான் பேசும்போதெல்லாம் வந்து அவர்கள் என்னிடம் சொன்னது, எப்பா இந்த கேள்வி தயவு செஞ்சு என்னை கேட்காதியா, எல்லாரும் கேட்டு கேட்டு என்னை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, நாங்களாம் நடத்த மாட்டோம்னு சொல்கிறோம், உங்களால் வரமாட்டேன்றாரியா, வேணான்னு சொல்கிறாரு, நாங்கள் என்ன பண்ண முடியாதுக்கு? இல்லைன்னா அவருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வந்தது அன்னைக்கே வந்து நாங்கள் அதை பண்ணியிருப்போம். அதை கேட்கும்போது இல்லை இல்லை வேண்டாம், பெரிய பெரிய மேதைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது கூட வந்து நம்ம இங்கே யாரும் வந்து செலிப்ரேட் பண்ணலை, இப்போ எனக்கு மட்டும் பண்ணால் அது நல்லா இருக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அது மறுத்திருக்கார். காரணம், அவருக்கு முன்பு செவாலிய சிவாஜி கணேசன், அதே போல் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த தாதா சாஹேப் பால்கே விருது வந்தது. வந்த பிறகு வந்து திரையுலகம் அமைதியாக ஆளாளுக்கு விஷ் பண்ணிட்டு சைலண்டாக விட்டாங்க. ஒரு முன்னெடுப்பு எடுத்து அவங்களுக்கு பெரிய அளவில் பாராட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து பல பேருக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ரஜினிக்கு வந்தது, அதை வந்து ஒரு விழாவை எடுக்கலான்னா அதுக்கு ரஜினியே வந்து வேண்டான்னு சொன்னதா ஒரு தயாரிப்பாளர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அப்புறம் இந்த பொன்விழா குறித்து பேசும்போது வந்து நான் 3 முக்கியமான பிரமுகர்கிட்ட பேசினேன். அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்க, இயக்குனர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்க, அதே போல் விநியோகஸ்தர் தரப்புல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, சார் நீங்கள் என்னமோ வந்து நீங்கள் மட்டும்தான் இதில் அக்கறை இருக்கிற மாதிரி கேட்காதீங்க, நாங்கள் எத்தனை முறை கேட்டிருப்போம் தெரியுமா? அவர் என்னடான்னா ஐயோ வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக வந்து அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு. இப்போ நாங்கள் எப்படி அதை வந்து முன்னெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னார். ஆனால் இது ரசிகர்கள் முன்னெடுக்கிறது, அதற்கு வந்து அவர் கண்டிப்பாக இந்த முறையான முதல் வாட்டி மறுப்பு சொல்லிட்டாரு, இந்த வாட்டி சொல்ல மாட்டார் அப்படின்றது தான் எல்லோருடைய நம்பிக்கை. அதே போல திரையுலகம் மற்றும் தமிழ்நாடு அரசு இவர்களெல்லாம் இணைந்து ஒரு விழாவா இதை நடத்துறதா இருந்தா அநேகமாக வந்து Rajinikanth அதுக்கு ஒத்துக்குவார். இந்திய திரையுலகமே ஒன்று கூடி ஒரு விழா நடத்த போறோம் அப்படிங்கிறத வந்து அவருக்கு முறையாக தெரிவித்து அதற்கு அவரது அனுமதியை பெற்றால் நிச்சயமா ரஜினி அதற்கு வந்து ஒத்துப்பார். இங்க தமிழ்நாடு திரைப்படத்துறை, அதாவது தமிழ் திரைப்படத்துறை, அதே போல தென்னிந்திய அந்த திரைப்பட தொழிலாளர்கள் மற்றும் அந்த தயாரிப்பாளர்கள், அதே போல இந்திய அளவில் வட இந்தியாவில் இருக்கிற அந்த திரைப்பட மேதைகள், இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு விழா எடுக்கிறோம். அந்த விழாவில் இவங்க எல்லாரும் வரப்போறாங்க. ரஜினிக்கு அங்கு பாராட்டு விழா அல்லது அவரை கொண்டாடுகிற ஒரு நிகழ்வா வந்து இது நடக்கும். இதற்கு அரசு ஆதரவளிக்கும், அரசு சப்போர்ட்ல வந்து இது நடக்கும் அப்படின்ற தகவல் வந்து ரஜினிக்கு தெரிந்தாலே வந்து அவருக்கு அதுக்கு ஒத்துக்குவார். அதை வந்து உரியவர்கள் அதற்கு ஏற்ற அந்த முன்னெடுப்புகளை செய்யணும்.